Pondicherry செஞ்சி பாய் பிரியாணி கடை. ஸோ ரொம்பவே ஃபேமஸான ஒரு கடை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சாப்பிட்டு ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து டேஸ்ட்லாம் வந்து பிரியாணி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இப்படின்னு நம்மள நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பிரியாணி என்ன வெளில போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சி பாய் பிரியாணி வந்து சாப்பிடலாம், ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். லாஸ்ட் இயர் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி மட்டும் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரியாணிங்க, அதாவது காடை பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து தொக்கு பிரியாணி, பிரியாணியில வந்து சீரக சம்பா பிரியாணி. ஸோ இது வந்து கேட்டால் எல்லாம் நிறைய இருக்குதாங்க. இவங்க வந்து இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி. ஸோ இதுதான் வந்து அவங்க லேட்டஸ்டா பண்ணிட்டு தான் சொன்னாங்க. ஸோ அதனால நம்ம வந்து சீரக சம்பா பிரியாணி வாங்கியிருக்கோம். சிக்கனு, பீஃபு வந்து சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து காடை வந்து வாங்கியிருக்கோம். காடை பிரியாணியும் வந்து இது கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னது இது கத்திரிக்காய் தொக்குன்னு நினைக்கிறேன். இதை நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் ஆனியனு இதையே நம்ம இந்த சைடில் வச்சுக்கலாம். சாப்பிட்டு போகலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ள ஒரு சிக்கன் பீஸ் கிடக்குறான். குவான்டிட்டி ஆக்சுவலாக வந்து நிறையவே இருக்கு, நிறைய குவான்டிட்டி இருக்கு. அப்பா, சீரக சம்பா பிரியாணி உண்மையுமே நல்லா இருக்கு. உங்களுக்கு நான் வந்து பாஸ்மதி பிரியாணி வந்து சாப்பிட்ருக்கேன். சீரக சம்பா பிரியாணி சூப்பராக இருக்கு, அருமையா இருக்குங்க. டேஸ்ட் வந்து இந்த கடையில வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மைதான் போல இருக்கு, டேஸ்ட் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. காடை காடை நல்லா குக் ஆயிருக்கு.
ரொம்ப அருமையா இருக்குங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த கடைக்கு ஆனால் இப்போ போய் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க. சீரக சம்பா பிரியாணி வேற லெவல்ல இருக்கு. வாவ், கத்திரிக்காய் தோசை அல்டிமேட்டுங்க, அல்டிமேட்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சீட்டிங்லாம் நல்லா கொடுத்து வச்சுக்கிறாங்க. உட்காரதெல்லாம் சூப்பரா வந்து இடம் இருக்கு. நல்லா இருக்கு. கேட்டீங்கன்னா கொடுக்குற காசுக்கு ஒருத்தன் தான் சொல்லுவேன். அதாவது சீரக சம்பா பிரியாணி பாத்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி தான். இது வந்து பாத்தீங்கன்னா குவான்டிட்டி நிறையவே இருக்கு. ஒரு ஆள் திருப்தியா சாப்பிட முடியும். டேஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என் ஒப்பீனியன் தான் இது. இந்த கடையில ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா நிறைய இருக்கு போல இருக்கு. நான் சொன்னது வந்து கொஞ்சம் தான். இந்த பாய்கிட்ட என்னன்னா குவான்டிட்டிக்கெல்லாம் வந்து பஞ்சமே வைக்க மாட்டாரு. நல்லா வந்து அள்ளி அள்ளி வைப்பாரு.
இந்த வீடியோ எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் புதன்கிழமை இருக்கேன். அப்பதான் கேள்விப்பட்டேன், வர சண்டே வந்து தாலின்னு ஒரு விஷயம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. அதாவது ஒரு பெரிய பிளேட்ல நிறைய ஐட்டம்ஸ்லாம் வச்சு ஒரு ஃபேமிலியா வந்து சாப்பிட்ற மாதிரி. நான் கண்டிப்பா வந்து எங்க ஃபேமிலி வந்து கூப்பிட்டு வரலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு வெரைட்டிலாம் இருக்குதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சண்டே முடிஞ்சா நான் அதையும் வந்து எடுத்துட்டு ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டதுக்கு இந்த சீரக சம்பா பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே ஒரு டாப் நாச்சாக இருக்கு. இங்கே ரெண்டு வாரமாக போட்டுன்னு இருக்காங்கன்னா சூப்பராக இருக்கு. ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் யாருன்னா இங்கே சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டுருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வர சண்டே வந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுற சில விஷயம்லாம் வந்து நம்ம முடிஞ்சா கவர் பண்ணி போடலாம். மீன் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுவேன். பாய்.